ஆந்திராவில் மிக மோசமான ஆட்சி நடைபெற்று வருவதாக முன்னாள் அமைச்சர் ரோஜா விமர்சித்துள்ளார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆந்திர முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சரும் நடிகையுமான ரோஜா சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது கோவில் நிர்வாகத்தின் சார்பில் மாலைகள் அணிவிக்கப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவின் ஆட்சியை விமர்சித்தார். தேர்தல் வாக்குறுதிகளை சந்திரபாபு நாயுடு அரசு நிறைவேற்றவில்லை என்றும், ஆட்சி உள்ளதா இல்லையா என்று சொல்லும் அளவிற்கு மிக மோசமான ஒரு ஆட்சி நடைபெற்று வருவதாகவும் குற்றம் சாட்டினார்.
தற்போது ஆந்திரா அரசியல் எப்படி உள்ளது?
கேவலமா இருக்கு. எலெக்ஷன் முன்னாடி ஜனங்களுக்கு ஜெகன்மோகன் ரெட்டி செய்யறது கொடுத்துட்டு அதுக்கு மேல சூப்பர் சிக்ஸ் கொடுக்குறோம், ஒன் ஃபார்ட்டி த்ரீ மேனிஃபெஸ்டோல இருக்கிற எல்லாமே கொடுக்குறோம்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பென்ஷன் கொடுக்குறாங்க, பாதி பேருக்கு கொடுத்து பாதி பேருக்கு எடுத்துட்டாங்க, மத்த எதுவுமே கொடுக்கல. சோ ஒன் இயர் முடிய போகுது. ஸ்டேட்ல வந்து கவர்மெண்ட் இருக்கா இல்லைன்னு தெரியல. அப்போசிஷன் லீடர்ஸ் மேல கேஸ் வச்சு உள்ள வைக்கிறது வேலையா வச்சிருக்காங்க தவிர ஜனங்களுக்கு கொடுத்த வாக்கு செய்யணுங்கிறது யாருமே இல்லை. நீங்க பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு, யாராவது தெரிஞ்சவங்க இருந்தா கேட்டுக்க.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.